எல்லாருமே எமோஷன்ஸோட விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி மஞ்சூரி இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day fifty three நீயும் பொம்மை நானும் பொம்மையோட டாஸ்கோட கண்டினியூட்டி வந்து இன்னைக்கும் நடந்துட்டே இருந்ததுங்க. இன்னைக்கு சரியான சண்டை அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது வரைக்கும் ரியானா இந்த மாதிரி ஒரு சண்டை போட்டு பார்த்ததே இல்லை. ராணாவும் ரியானா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரியானுக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் ஜாக்லினும் பயங்கரமான சப்போர்ட்டு. இந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வேற யாருக்குமே சப்போர்ட் பண்ணது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவாக்கும் மஞ்சரிக்கும் ஒரே சண்டை. இன்னைக்கு சண்டையிலே பாதி நேரம் ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கூல் ஆகிறதுக்காக சிரா லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸோட டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ராடக்டை வந்து யார் நல்லா பண்றாங்க, யார் நல்லா விற்கிறாங்க சொல்லி கொஞ்ச நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு இன்னைக்கு அதை அந்த எபிசோடை இன்னைக்கு வச்சாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சதா இந்த சண்டை? இன்னைக்கு போர் அடிச்சதா, இல்ல இது வந்து ஒரு பிளான் பண்ணி சண்டை பண்ணிருக்காங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாரும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.